the Hindu ஆங்கில நாளிதழில் வெளியிடப்பட்ட கட்டுரையில் தமிழ்நாட்டில் காலனி என்ற சொல் சமூகத்தின் அவமானமாகவும் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை தொடர்பு படுத்துவதாகவும் கூறியுள்ளது. தீண்டாமையின் அடையாளமாக தொடரும் காலனி என்ற வார்த்தையை கிராம பெயர்களில் இருந்து நீக்கப்படும் என்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளது. பள்ளப்பட்டி, பரளியப்பட்டி, நாவிதன்குளம், பறையன்குளம், சக்கிலிப்பட்டி ஆகிய பெயர்கள் மாநில பதிவேடுகளிலிருந்து நீக்கப்பட்டு அத்தகைய கிராமங்களின் பெயர் மாற்றம் மாற்றப்படும் என்றும் தெரிவித்தார். உயர் சாதியினர் உழைக்கும் மக்களை தனிமைப்படுத்தி குடியிருக்க வைக்கும் நடைமுறை பனிரெண்டாம் நூற்றாண்டில் தொடங்கியதாகவும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட குடியிருப்புகளை குறிக்க சேரி, காலனி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இப்படி பல ஆண்டுகளாக சமூகத்தில் நீடித்த களங்கத்தை நீக்கும் வகையில் நீண்ட கால நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட நேர்மறையான நடவடிக்கைதான் காலனி என்ற பெயர் நீக்கம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. ஒருங்கிணைந்த சமூகத்தால் மட்டுமே முழுமையான முன்னேற்றத்தை அடைய முடியும் என்ற நோக்கத்திற்கான முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முன்னெடுப்பு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் கட்டுரை வெளியிட்டுள்ளது. தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் வெளியிடப்பட்ட கட்டுரையில் தமிழ்நாட்டில் காலனி என்ற சொல் சமூகத்தின் அவமானமாகவும் தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை தொடர்பு படுத்துவதாகவும் கூறியுள்ளது. தீண்டாமையின் அடையாளமாக தொடரும் காலனி என்ற வார்த்தையை கிராம பெயர்களில் இருந்து நீக்கப்படும் என்று கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளது. பள்ளப்பட்டி, பரளியப்பட்டி, நாவிதன்குளம், பறையன்குளம், சக்கிலிப்பட்டி ஆகிய பெயர்கள் மாநில பதிவேடுகளிலிருந்து நீக்கப்பட்டு அத்தகைய கிராமங்களின் பெயர் மாற்றம் மாற்றப்படும் என்றும் தெரிவித்தார். உயர் சாதியினர் உழைக்கும் மக்களை தனிமைப்படுத்தி குடியிருக்க வைக்கும் நடைமுறை பனிரெண்டாம் நூற்றாண்டில் தொடங்கியதாகவும் இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட குடியிருப்புகளை குறிக்க சேரி, காலனி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இப்படி பல ஆண்டுகளாக சமூகத்தில் நீடித்த களங்கத்தை நீக்கும் வகையில் நீண்ட கால நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட நேர்மறையான நடவடிக்கைதான் காலனி என்ற பெயர் நீக்கம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. ஒருங்கிணைந்த சமூகத்தால் மட்டுமே முழுமையான முன்னேற்றத்தை அடைய முடியும் என்ற நோக்கத்திற்கான முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முன்னெடுப்பு வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று தி ஹிந்து ஆங்கில நாளிதழ் கட்டுரை வெளியிட்டுள்ளது.